Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான பாசி பருப்பு சாம்பார் beginners-க்காக ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பாசி பருப்பு சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாசி பருப்பு அரை டம்ளர் நல்லா கழுவிட்டு குக்கரில் ஒரே விசில் மட்டும் வச்சா போதும், சீக்கிரமாக இந்த பருப்பு வெந்துடும். அது மாதிரி வேக வச்சு எடுத்திருக்கேன். இது அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சாம்பார் தூள், இது அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சூப்பரான சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 10 சின்ன வெங்காயம் தோலை உரித்து கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அரை முருங்கைக்காய், ஒரு அரை கத்திரிக்காய், அப்புறமா கருவேப்பிலையிலே கொத்தமல்லி எடுத்திருக்கேன். 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் செய்கிறேன். அதிக அளவு செய்யணும் அப்படின்னா நீங்கள் காய்களோட அளவை அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ வாங்க சூப்பரான இந்த சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், அப்புறமா ஒரு 10 வெந்தயம், அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், வெங்காயம் வதங்குனதும் வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளி போட்டுக்கோங்க. இதோடைய கருவேப்பிலை, கொத்தமல்லி, கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதையும் போட்டு நல்லா இதில் வதக்கிடணும். காய் எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு செய்ததுனால கண்டிப்பாக பெருங்காயத்தூள் போடணும். அப்புறமா ஒரு அரை எலுமிச்சை மலை அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். காயெல்லாம் வேகணும். இப்போ தேவையான அளவு உப்பு, கல் உப்பு தான் போடுறேன். இப்போ காய் வேகட்டும். ஒரு கரண்டி வச்சு லைட்டாக இந்த பருப்பையும் இந்த மசாலாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ காயை நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ அதில் ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான பாசி பருப்பு சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் கட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் இப்போ தண்ணி ஊற்றும் போது ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள் மட்டும் ஆட் பண்ணி நான் இந்த தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்களும் உப்போட அளவு காரத்தோட அளவெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரத்துலேயே சீக்கிரமாக இந்த சாம்பார் ரெடி ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான இந்த சாம்பார் ரெடி. இப்போ கொத்தமல்லி இலையை தூவி நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சுடு சாதத்தில் நெய் ஊற்றி இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இனிமேல் பாசிப்பருப்பு இருந்தால் வீட்டில் இது மாதிரி தான் நீங்கள் குழம்பு செய்வீங்க. பேச்சுலர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாகவே இந்த சாம்பாரை செஞ்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.